Hello friends, welcome to my channel Madhu's Easy Kitchen. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோடய சேனலில் அருமையான ஒரு ரெசிபி பார்க்க போகிறீங்க. சொரக்காய் மிளகா குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிளகான்னு சொன்னோன்னா காரம்னு நினைக்காதீங்க, காரமே இருக்காது. இந்த குழம்பு அவ்வளோ ருசியாக இருக்கும். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். இதுக்கு மூணே மூணு Ingredients இருந்தால் போதும். சொரக்காய், பச்சை மிளகா, பால் இருந்தால் போதும். மீதி எல்லாம் வந்துட்டு எப்போவுமே நம்ம யூஸ் பண்ணுறது தான். ஆயில், கடுகு இதெல்லாம் நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணுறது தான். மெயின் ஐட்டம்ஸ் இது மூணு தான். ரொம்ப எளிமையாக பண்ணிடலாம். டேஸ்ட்டு அபாரமாக இருக்கும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு குண்டு சொரக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதை வந்து தோலை சீவிக்கலாம். நீங்கள் நீல சொரக்காயில் பண்ணால் கூட இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் சொரக்காய் வந்து கொஞ்சம் பிஞ்சாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பிஞ்சாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. தோலெல்லாம் எடுத்துட்டேன். அடுத்தது இது பீசஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக பண்ணிக்கிறேன். விதை வந்து எனக்கு ரொம்ப இலசாக இருக்குது. அதாவது ரொம்ப ஹார்டாக இருந்ததுன்னா விதையை எடுத்துருங்க. பிஞ்சு சொரக்காங்கிறதுனால விதை வந்துட்டு பாருங்கள் நல்லா சாஃப்டாக இருக்குது. 1 2 இது மாதிரி ஹார்டாக இருக்கும். ஹார்டாக இருக்கிற விதையை வந்து எடுத்து போட்டுடலாம். இல்லைன்னா நம்ம கடையும் போது மசிஞ்சு வராது. அடுத்ததாக நம்ம சொரக்காய் வந்து இது மாதிரி சின்ன சின்ன பீசஸாக பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை அலசி வச்சுருக்கேன். 6 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக தாளிக்கிறதுக்கு ஒரு சட்டி வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் கடுகு, பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் நல்லா அலசிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அது சேர்த்திக்கலாம். இதை சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்ச சொரக்காவை சேர்த்திக்கலாம். சொரக்காவை சேர்த்திட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் கொஞ்சம் கூட சேர்த்தவே வேண்டாம். சொரக்காயே நீர்க்காய், தண்ணி நிறைய விட்டு வரும். அந்த தண்ணியே போதும். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அப்படியே பெரட்டி விட்டுக்கலாம். காய் கொஞ்சம் சுருங்கி வர வரைக்கும் இது மாதிரி லேசாக அப்படியே பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஒரு 2 நிமிஷம் இது மாதிரி பெரட்டி விட்டால் போதும். காய் நல்லா அப்படியே சுருங்கி வந்துடும். அடுத்ததாக மூடி வச்சுட்டு நம்ம வேக விடலாம். தண்ணியெல்லாம் விட வேண்டாம். மூடி வச்சுட்டு வேக விட்டாவே போதும். நல்லாவே சொரக்காய் வெந்துடும். அடுப்பானால் சிம்லேயே இருக்கட்டும். 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை மூடி எடுத்துகிட்டு அப்படியே லேசாக பரட்டி விட்டுக்கலாம். அடி பிடிக்காமல் மட்டும் பார்த்துக்கணும். அடி பிடிச்சதுன்னா நமக்கு குழம்பு கசந்து போயிடும், சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்காது. மூடி வச்சுட்டு அப்பப்போ மூடி எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா சொரக்காய் அப்படியே நல்லா குறைஞ்சி வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு அதிகமாக சேர்த்தக்கூடாது. இந்த குழம்புக்கு உப்பு வந்து கம்மியாக தான் இழுக்கும். அதனால் பார்த்துட்டு சேர்த்திக்குங்க. இப்போ சொரக்காய் நல்லாவே வெந்துருச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் நான் மூடி வச்சுட்டு வேக விடுறேன். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம், அல்லது ஸ்மாஷர் வச்சு கடைஞ்சிக்கலாம். உங்களுக்கு எது வசதிப்படுதோ அதை வச்சு நீங்கள் நல்லா கடைஞ்சிட்டு நல்லா மையாக கடையணும். மிக்சியில் மட்டும் போடாதீங்க. மிக்சியில் போட்டால் அந்த குழம்போட டேஸ்ட்டே போயிடும். ஒரு 2 நிமிஷம் இது மாதிரி அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கடையலாம், அல்லது கீழே எடுத்து வச்சுட்டு கூட கடைஞ்சிக்கங்க.
இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி விடுறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவு தான் தண்ணி விடுறேன், ரொம்ப இல்லை. அந்த மற்ற கழுவி விடுறதுக்காக தண்ணி விட்டேன். நம்ம சாம்பார் மாதிரி நிறைய தண்ணி விடக்கூடாது. இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருந்தால் தான் நம்ம அதை பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம பால் சேர்த்திக்கலாம். பால் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பாலையும் சேர்த்திக்கலாம், வேறு எந்த பாலுமே வேண்டாம். நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் வச்சுருக்கேன். நான் ஆவின் பால் தான் நான் சேர்த்துறேன். நீங்கள் வேணால் பசும்பால் கூட சேர்த்திக்கலாம், அது உங்களோட விருப்பம். நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்திக்கிறேன். ரொம்ப வேண்டாம், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போதும். நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துங்க, பச்சை பால் சேர்த்த வேண்டாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரே ஒரு கொதி வரட்டும். ரொம்ப கொதிச்சதுன்னா பால் வந்து திரிஞ்சு போயிடும். அதனால் ஒரே ஒரு கொதி வந்த பின்னாடி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கங்க. எனக்கு இப்போ ஒரு கொதி வந்துருச்சு, ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான், நம்மளோட சொரக்காய் பச்சை மிளகா kadayal ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. வெள்ளை வெள்ளையர்னு பால் மாதிரியே இருக்குது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த பச்சை மிளகா காரத்தை இந்த பால் அடக்கிடும். அதனால் கொஞ்சம் கூட காரமே இருக்காது. குழந்தைங்களுக்குலாம் இந்த குழம்பு வச்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த குழம்பு கூட ஒரு அப்பளம் பொரித்து சாப்பிட்லாம், அல்லது வாழைக்காய் வறுவலோ உருளைக்கிழங்கு வறுவலோ வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி தோசைக்கு இது சூட் ஆகாது, சாதத்துக்கு தான் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். லேசாக வந்து ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு தாளித்து விடுறேன். தாளிக்கிறது உங்களோட விருப்பம்தான். நான் வந்து கொஞ்சம் அழகாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு டெக்கரேஷனுக்காக தாளித்து விட்டுருக்கேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் மாதுஸ் ஈஸி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். நான் மீண்டும் விரைவில் இன்னொரு சுவையான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you friends.